எல்லாம் நல்லபடியா நடக்கும். உம்முனே வச்சிட்டு இருக்காதீங்க, போயிட்டு வாங்க.
ஏண்டி மாப்பிள்ளைய மட்டும் போயிட்டு வாங்குற, நீங்க ரெண்டு பேரும் மாப்பிள்ளையோட சேர்ந்து போயிட்டு வாங்க.
ஏம்மா இவர் என்ன பட்டிமன்றத்துக்கா போறாரு? போறது ஆபீஸ் வேலைக்காக. அது தனியாக தான் போய் ஆகணும். கம்முன்னு இருமா.
ஏண்டி ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா பத்து லட்ச ரூபாய் ரொக்கத்தை கொடுக்குறோம், என்ன ஏது ஏது பேசுறாங்கன்னு தெரியணும்ல. போயிட்டு வாங்க நீங்களும்.
ஆமா நீங்களும் வாங்கல. இதுக்கே நாங்க வேணும். இனி டெய்லியும் வேலைக்கும் நாங்களும் சேர்ந்து வாரோம்.
சும்மா எகத்தால பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத, போயிட்டு வாங்க, நான் நிக்கிறேன்.
எதுக்கு எங்களை உங்க மாமியாரை மட்டும் விட்டீங்க? உங்க மாமியாரை சேர்த்து கூட்டிக்கிட்டு போவோம்.
இவ ஒருத்தி இப்படிதான் லூசு கணக்கா பேசிக்கிட்டு இருப்பா. போயிட்டு வாங்க போங்க.
தனா தனா தனா, நேற்று ஏதோ கோவத்தில் அப்படி பேசிட்டேன். அதுக்கு நான் எவ்வளோதான் சாரி சொல்றது? ஆ, இப்படி மூஞ்ச பார்க்கும்போதெல்லாம் இப்படி திருப்பிக்கிட்டே போனா என்ன அர்த்தம்? ஆ,
இங்க வந்திருக்கிறது வேலைக்கு, அடுத்தவங்க கூட அரட்டை அடிக்க வரல.
இப்போ நானும் மட்டும் என்ன உன் கூட அரட்டடிக்கவா வந்தேன்? நானும் வேலைக்கு தான் வந்திருக்கேன். ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைம்மா, பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு வீட்டை கட்டுறமா. உங்க அப்பா காசை வாங்கிட்டு இப்படி பண்ணதுனால தான் எனக்கு வருத்தமே. அந்த வருத்தத்தை நான் யாருக்கிட்டன்னு சொல்ல முடியும்? சொல்லு பார்ப்போம். உங்ககிட்ட தான் சொல்ல முடியும். இன்னைக்கே உங்க அப்பா அம்மா வாடகை வீட்டில் இருக்காங்க. நாளைக்கே அவங்களுக்கு ஒரு கஷ்டம் நிலைமை அப்படின்னா நம்ம வீட்டில் ரெண்டு வீடு இருக்கும். அந்த வீட்டில் கூட அவங்கள வச்சுக்கலாம். அந்த யோசனையே உனக்கு வர மாட்டேங்குது. ஆ
ஓ, இப்ப கூட என் குடும்பம் ஒண்ணும் இல்லாத குடும்பம் தான் உங்களுக்கு யோசனை. நாங்களாம் சொந்த வீடு கட்டவே மாட்டோமா? ஆ?
ஏய் லூசு, நான் என்ன உங்களை சொந்த வீடு கட்டலை வைக்கல அப்படின்னு நான் சொல்றேன். ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ. நம்ம இன்னைக்கு நான் கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை கட்டிட்டோம்னா நாளைக்கு அவங்க கஷ்டப்படும் போது நம்ம உதவி செய்யற இடத்துல நம்ம நிக்கலாம்னு சொல்றேன். உனக்கு ஏன் அந்த இது மட்டும் புரியவே மாட்டேங்குது?
ஓஹோ, அப்ப இப்ப கூட உன்னோட மைண்ட் செட் என்னது? என் குடும்பம் என்னைக்கு இதே நிலைமையில தான் இருக்கும், அவங்களாம் முன்னேறவே மாட்டாங்கன்ற எண்ணம் தான் உனக்கு.
நான் ஒவ்வொன்றும் பேசினாலும் அதுக்கு ஒவ்வொன்றும் விதண்டவாதமா பேசினா நான் என்னத்தை தானே உன்கிட்ட பேசுறது? உனக்கு புரியுதா புரியலையா? நம்ம நல்லா இருந்தோம்னா அவங்களை நல்லா வச்சுக்கலாம்னு சொல்றேன். இப்பயே நம்ம நல்லா இருக்க வேண்டிய நேரத்துல கஷ்டப்பட வேணாம்னு சொல்றேன். உங்க அப்பாவுக்கு சொல்லி ஏன் நீ புரிய வைக்க மாட்டேங்கிற? அவர்கிட்ட சொல்லி புரிய வச்சினாலே நமக்கு இவ்வளவு பிரச்சனை இல்லையே. ஆ, அவர்கிட்ட சொல்லி வேலையை வேகமா பண்ண சொல்லு. ஆ, என் கோபத்தாபத்தை உன்கிட்ட மட்டும்தானே காட்ட முடியும். வேற யார்கிட்டயாவது நான் காட்ட முடியுமா என்ன?
ஓ, உங்களுக்கெல்லாம் கோவம் வந்தா எங்க கிட்ட காட்டுவீங்க, எங்க கிட்ட எல்லாம் கோவம் வந்தா நாங்க வாய் பொத்திக்கிட்டே தான் இருக்கணுமா? ஏன் நாங்களாம் பேசவே கூடாதா? என்னைக்காவது ஒரு நாளாவது உன் அப்பா அம்மாவை எங்கேயாவது நான் விட்டு கொடுத்து பேசியிருப்பேனா சொல்லு பாப்போம். ஆனா என் அப்பா அம்மாவை ஒரே நிமிஷத்துல தூக்கி வீசி பேசுற. இப்பயே இப்படி இருக்க, ஆனா வருங்காலத்துல எப்படி இருப்ப? கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சிருச்சு, கல்யாணத்துக்கு அப்புறம் நீ எப்படியெல்லாம் நடந்துக்குவேன்னு.
நான் உங்ககிட்ட என்னன்னு சொல்லி புரிய வைக்க உனக்கு புரியுதா புரியலையா? நான் வேணும்னு எதையுமே பண்ணல, அது உனக்கு புரியுதா? இங்க உன் குடும்பம் என் குடும்பம்ன்றது விஷயம் இல்ல, அது நீயும் நானும் வாழ போற வீடுமா. அந்த இதனாலதான் நான் அன்னைக்கு வருத்தத்துல பேசினேன். அதுக்கு நான் உன் காலில் விழணுமா சொல்லு? காலை விழுறது கூட நான் தயாரா இருக்கேன், சொல்லு, விழட்டுமா?
ஐயோ, எதுக்கு சாமி நீங்க ஏன் காலில் விழணும்? நாங்க என்ன சொந்த சொத்து சுகம் சேர்த்து வச்சிருக்கோமா, இல்லை சொந்த வீட்டில் தான் இருக்கோமா? நாங்களே ஏழப்பட்டவங்க, காசு கூட வக்கு இல்லாம வாடகை வீட்டில் இருக்கோம்.
இப்படி நீ என்னை பேசி பேசி கொள்றதுக்கு ஒரே தான் அந்த அங்க ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எடுத்து போட்டு என்னை ஒரே போட்டு தள்ளிடு.
எதுக்கு அதுக்கு போய் நான் ஜெயிலில் உட்காந்துருக்கணுமா?
அடியே, லூசு, உன்னைய என்ன சொல்றதுன்னே எனக்கு ஒன்றும் புரியலடி.
இங்க பாரு, உங்ககிட்ட நான் பேச்சே வார்த்தை வேணான்னு சொல்லி நான் முடிவு பண்ணி விலகி இருக்கேன். என்னை விடு தயவு செஞ்சு. சும்மா என்னை போட்டு படுத்தி எடுக்காத. இனிமே நீ யாரோ நான் யாரோ தான்.
ஓ, நீ யாரோ நான் யாரோ அப்படித்தானே?
ஆமா,
சரிம்மா, இனிமே நீயே இப்படி சொன்னதுக்கு அப்புறம் நான் என்னத்த சொல்றது? அப்ப சொந்த வீடு கட்டினா அங்க வந்து நீ வாழ மாட்ட.
அது எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது.
அப்ப நான் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணாலும் நீ என்கிட்ட வந்து எதுவும் கேட்க மாட்ட, அப்படித்தானே?
யாரை வேணா கல்யாணம் பண்ணு, எனக்கு தேவையே கிடையாது.
இப்ப இப்படி சொல்லிட்டு நாளைக்கு மாத்தியெல்லாம் பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
ம்
சரி ஓகே, அப்ப நான் உனக்கு கொடுத்த கிஃப்டெல்லாம் என்கிட்ட கொடுத்துரு, நான் நீ என்கிட்ட கொடுத்ததெல்லாம் திருப்பி கொடுத்துட்றேன்.
அவ்வளோதானே. இனி ஒட்டும் இல்லை உறவு இல்லைன்னு ஆகிப்போச்சு. இனிமே உன் கிஃப்ட் எதுக்கு எனக்கு? அதெல்லாம் கொண்டு வந்து தாரேன்.
மேடம், ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, ஏகப்பட்ட கிஃப்ட் கொடுத்துருக்கேன் சின்ன வயசுல இருந்து. அது மொத்தமும் எனக்கு வேணும்.
அதான் கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன்ல.
நீங்களாம் எங்க வச்சிருப்பீங்க தெரியும், நாங்களாம் பொட்டியில வச்சு பாதுகாப்பா வச்சிருக்கோம். இப்ப கேட்டா கூட எடுத்துட்டு வந்து கொடுத்துருவோம்.
அதானே, எப்படா சந்தர்ப்பம் கிடைக்கும், எப்படா அவளை கழட்டி விடலாம் அப்படிதானே காத்துக்கிட்டு இருந்த. அதானே இப்ப நடக்குது.
நீ தான் என்ன வேணான்னு சொல்ற. நான் அப்ப கூட உன்னோட எல்லாம் பொக்கிஷமா பாதுகாத்திருக்கேன். என்னோட கிஃப்ட் எல்லாம் நீ எங்கெங்க தூக்கி வீசிருக்கன்னு கூட தெரியல.
ம் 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 எங்கெங்கேயோ கிடக்கும், பொறுக்கிட்டு வந்து தாரேன்.
சரி ஓகே. ம்
ம் இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர்த்தில் யார்கிட்ட கொடுத்து இந்த இதில் கரெக்ஷன் பார்க்குறதுன்னு தெரியலையே. எக்ஸ்கியூஸ் மீ, இந்த டாக்குமெண்ட்டில் கரெக்ஷன் பார்க்க சொல்லியிருக்காங்க, யார்கிட்ட தர்றது?
ஹாய், இங்க வாங்க,
எப்படா இவ கழட்டி விடுவா, எப்படா பொண்ணுங்களை பார்த்து இழிக்கலான்னு தான் கங்கணம் கட்டிட்டு இருந்திருக்கான் போல இருக்கு. நான் தான் இவன் அப்பாவி, ரொம்ப நல்லவன், நம் நம்பி ஏமாந்துட்டேன்.
உட்காருங்க உட்காருங்க. ஏன் நின்றுட்டு இருக்கீங்க?
ம் okay sir.
Don't call me sir, call me Aravind. உங்களோட பேரு?
Anandhi.
So sweet Anandhi, what a nice நேம்மா.
ஏ இதுக்கு முன்னாடி இந்த பேரெல்லாம் பார்த்ததே இல்லை, கேட்டதும் இல்லை. ஓவரா தான் நடிப்பான் அப்படியே.
எங்க இருந்து வரீங்க?
ம் சுடுகாட்டுலேருந்து அப்படியே எந்திரிச்சு வரான்.
வீட்டில் இருந்து.
நான் மட்டும் என்னம்மா ஃபாரின்ல இருந்தா வரீங்கன்னு கேட்டேன், என்ன ஊருன்னு கேட்டேன்.
ஏன் அதை டாக்குமெண்ட் தானே வெரிஃபை பண்ண சொன்னாங்க, ஊரு பேரெல்லாமா கேட்க சொன்னாங்க. இழிச்சவாயன் இழிச்சவாயன்.
நான் திருச்சியிலேருந்து வரேன்.
ச்சே, செம்ம ஊருங்க.
ஐயோ எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே இதை எடுத்து போட்டு ஒரே அடி அடிச்சிடலாம் போல இருக்கு.
சரி கொடுங்க. ம் கொடுங்க. முறைக்கிறியா? முறை முறை உன்னை இன்னைக்கு எப்படி காண்டி ஏத்துறேன்னு பாரு. எல்லாமே கரெக்டா இருக்குங்க.
Thank you sir.
இப்பதானே சொன்னேன் சார்னு கூப்பிடாதீங்க, அரவிந்த்னு கூப்பிடுங்கன்னு.
Okay Aravind.
Wow, சூப்பரா இருக்கு. உங்க வாயில இருந்து இந்த பேர் வர்றது ஏதோ டிஃப்ரெண்டா நைஸா இருக்கு.
இந்த கன்றாவியெல்லாம் என்னால பார்க்க முடியல, மண்டை வலிக்குது.
ஓடுறியா? ஓடு ஓடு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
அரவிந்த், உங்களோட ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
சிஸ்டர் இந்தாங்க.
சிஸ்டரா? இன்ன வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்தீங்க.
சிஸ்டர் இந்தாங்க, குடிங்க சிஸ்டர், எல்லாமே கரெக்டா இருக்கு, கிளம்புங்க.
இவன் என்ன லூஸா? இன்ன வரைக்கும் நல்லா பேசுனா இப்போ சிஸ்டருன்றான். ம் ஓகே அரவிந்த், பாய்.
ஏங்க சிஸ்டர்னு கூப்பிடுறேன், பிரதர்னு கூப்பிடுங்க, சரிங்களா? கிளம்புங்க.
சரியான லூஸாக இருப்பான் போல இருக்கு.
ம் நம்ம பண்ணின வேலைக்கு மேடம் கோவச்சுக்கிட்டு இங்கேருந்து எந்திரிச்சே போயிட்டா. ம் இன்னைக்கு என்ன நடக்க போகுதோ? எப்படியும் நான் பண்ணின வேலைக்கு அவளாவே வந்து பேசுவா. பேசட்டும், அப்ப பாத்துக்கிறேன்.
வாங்க வாங்க உட்காருங்க துரை.
என்னங்க சார் டாக்குமெண்ட்?
ஆல்ரெடி உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நான் வந்து ஒரு பிடிஎஃப் மாதிரி பண்ணி கொடுங்கண்ணே. அதே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே செக் பண்ணியாச்சு. அந்த இதில் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வேலைக்கு நான் நீங்கள் வாங்கன்னு உங்களை செலக்ட் பண்ணது காரணமே.
ம் சரிங்க சார்.
சொன்ன மாதிரி அமௌண்ட் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ அது எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டு வந்துட்டோங்க.
சரி ஓகேங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. வேலை கஷ்டமாக இருக்கும் அப்படி இப்படின்னு. ஃபஸ்ட்டு ஒன் மந்த் கொஞ்சம் அந்த வேலையை கற்றுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கே பழகிடும். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒன் வீக் வந்து நம்ம க கைடு ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருவாங்க. இதை இப்படி பண்ணணும் அதை இப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதை ஏற்றாப்புல நீங்கள் செஞ்சு கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்களே அதை பிக்கப் ஆகிக்குவீங்க.
ம் சரிங்க சார்.
ரொம்பலாம் பயப்படாதீங்க சரிங்களா? வேலை கஷ்டமாக இருக்குமோ வைக்குமோன்னு. ஆ ஜாலியாக பண்ணலாம், ரிலாக்ஸாக பண்ணுங்கள்.
என் புருஷன் எப்படியாவது நல்ல நிலைமைக்கு வரணும். என்னால் தான் அப்பான்ற ஒரு ஸ்தானத்தை கொடுக்கவே முடியல. அந்த கடவுளுக்கு அந்த கொடுப்புன்னு கொடுக்கல. ஏதாவது அவருக்கு பிடிச்ச மாதிரி அமையணும். அமௌண்ட் கட்டுனா எப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்?
நாளைக்கே ரொம்ப நல்ல நாள், நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஓ சரிங்க சார். அம்மா அக்கா இந்தாங்க பணத்தை கொடுங்க. ஏண்டா இப்போ உங்கள் மாமாவுக்கு இந்த வேலை கிடைக்குதுன்னா அதுக்கு காரணமே நீ தான்டா. நீயே கொடு. அக்கா மாமா உன் வாழ்க்கையில் வந்தோன்னே தான் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே மாமாவோட வாழ்க்கை இப்படி போயிருச்சு அப்படி போயிருச்சுன்னு ரொம்ப இதாக பேசுனாங்க. அதனால உன் கையால் நீ கொடுக்கா. அப்பதான் நீ வந்த நேரம் மாமாவுக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சதுன்னு ஒரு பேர் வரணும். வாக்கா வந்து கொடு. டேய் தம்பி, இந்த வார்த்தை நீ சொல்லுவேன்னு நினைச்சு கூட பார்க்கலடா. ஏங்கா ஒரு தம்பியா உன் மனசு வேதனை எனக்கு புரியாதா? பார்க்குறவங்க எல்லாரும் உன்னை எப்படி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியும்க்கா. அதனாலேயே நீ எந்த விசேஷத்துக்கும் போகிறதில்ல, யார் வீட்டுக்குமே போகிறதில்லன்னு எனக்கு தெரியும். உன் கையால் ஆரம்பிக்கிறது இது நல்லபடியாக நடக்கும்னு மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும். வாக்கா வந்து உன் கையால் கொடுக்கா. இந்த நன்றியை என்னைக்குமே மறக்க மாட்டேன்டா தம்பி. போக்கா.
மேடம் அதெல்லாம் எதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
பல போராட்டம், பல ஏமாற்றம், பல அவமானத்துக்கு அப்புறம் இந்த நிலைமைக்கு நாங்கள் வந்திருக்கோம் சார். உங்களை தான் நம்பி கொடுக்குறோம். எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்.
ஆ எல்லாம் நல்லபடியாக நடக்கும் சரிங்களா? நீங்கள் கவலையே பட வேணாம். ம் சார், வெளியே ஒரு ஸ்டாஃப் வந்திருப்பாங்க அனிதான்னு, அவங்கக்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிக்கோங்க.
ஓகேங்க.
போயிட்டு வாங்க.
ஆ அண்ணி சொல்ற மாதிரி ஒருவேளை நான் அங்கேயே இருந்திருக்கணுமோ? ஆ நான் இங்க வந்ததே தப்பு. ஏண்டி உன் அண்ணியெல்லாம் ஒரு ஆளாடி, அவ சொல்றதெல்லாம் நீ கேட்டுக்கிட்டு இருக்க? ஆ? அவ எப்படா உன்னை வீட்டை விட்டு துரத்தலான்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கா, அதனால அவ சொல்றதை நீ கேட்டுக்கிட்டு. அதுக்குன்னு இல்லைம்மா, நான் பாட்டுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கேன். அந்த குடும்பமே அவர்கிட்ட மண்டையை கழுவி ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்றது? அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுடி, நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத சரியா? இல்லைம்மா, அந்த குடும்பத்தை என்னத்துக்கும் நம்ப முடியாதும்மா. நான் வேற இங்கே இருக்கேன், அவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஏதாவது வேலை பார்த்து இந்த ஆளுகிட்ட இருந்து பத்து லட்சத்தை வாங்கிட்டு போங்கன்னா என்னம்மா பண்றது? இந்த ஆள் வேற ஏமாளி, ஒரு கூமுட்டை, இந்த ஆளுக்கு ஒரு இதுவும் கிடையாது. யாரு அதெல்லாம் நீ நினைச்சுக்கிட்டு இருக்காத சரியா? பாத்துக்கலாம் விடு, நீ இங்கேயே இரு, அப்பா பேச்ச கேளு, அவராவே உன்னைய தேடி வருவாரு, அப்ப பார்த்து புடி புடின்னு புடிப்பான். ஐயோ வெள்ளம் கரை புரண்டு போறதுக்குள்ள எதா இருந்தாலும் பண்ணணுமா? ஆனா பண்ணிக்கல, நீ எதுவும் கவலைப்படாத. அந்த ஆளு எவ்வளவு வீம்பா இருக்கிறது, நீ மட்டும் இப்ப அங்க போனன்னு வையே, அந்த ஆளு என்ன தெரியுமா நினைப்பான்? தா போனா தா அவங்க வீட்டுல பார்க்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, அதான் திரும்பி வந்துட்டா அப்படின்னு பேச மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்லடி, அந்த குடும்பத்துல உள்ளவங்க ஒருத்தரும் உன்னை மதிக்க கூட மாட்டாங்க. தான் போன வண்ண மாதிரி திரும்பி வந்துட்டா நம்ம கூப்பிடாம கூடன்னு அழையா விருந்தாடி வீட்டுக்கு வந்தா நம்ம என்ன மதிப்போமா? ஆ சொல்லு பாப்பா. ஐயோ எனக்கு ரெண்டு மனசா இருக்குமா, என்ன பண்றதுனே புரியல. அம்மா இருக்கேன்டி, பாத்துக்கோ விடு. போனவங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே, ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிப்போச்சு. இந்த புள்ள வாராளே.
என்னம்மா கார்ல உட்கார வேண்டியதானே, எதுக்கு இப்படி வெயில்ல உட்காந்துருக்க?
இல்லடி, அந்த தம்பி காரு நிறுத்திவிட்டு டீ குடிச்சிட்டு வரேன்னு போனேன். நான் சரி கார்ல உட்காரணும்னு பார்த்தேன். ஆள் இல்லாத நேரத்துல அடுத்தவங்க கார்ல உட்காந்து ஏதோ திருப்பி திருப்பி ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா அப்புறம் நம்ம தலையில வந்து விடிஞ்சிரும். அதான் நான் அப்படியே இங்கேயே உக்காந்துட்டேன்.
ஷோ என்னம்மா நீ?
சரிடி போனீங்களே, என்ன ஆச்சு, என்ன சொன்னாங்க?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டாங்கம்மா. அவர் அதெல்லாம் டைப் பண்ணி அதெல்லாம் சைன் பண்ணி வாங்கணுமாம்மா. அதனால தம்பியும் அவரும் அங்கே நிற்கிறாங்க. நான் சரின்னு வந்துட்டேன். என்னை அனுப்பி விட்டாங்க. அத்தை வேற பயத்தில் இருப்பாங்க, நீ போ அப்படின்னாங்க. அதான் நான் வந்துட்டேம்மா.
அப்பாடா, இப்பதாண்டி எனக்கு நிம்மதியா இருக்கு. இத்தனை வருஷம் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு நீயே எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்ட. இனிமேலாவது உனக்கு பிடிச்சதெல்லாம் நீங்கி இனிமேலாவது உன் வாழ்க்கை நல்லபடியா இருக்கட்டும்.
அதாம்மா நானே யோசித்தேன், இத்தனை வருஷம் எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கவலை.
மாப்பிள்ளை வேலைக்கு சேர்ந்து அதுக்கப்புறம் பாரு அவங்க குடும்பத்து முன்னாடி போய் உன்னை நிறுத்தி என் பிள்ளைய கட்டினதுனாலதான் என் பையன் இப்படி கஷ்டப்படுறான் அப்படி இப்படின்னு சொன்னீங்களே, இப்ப பாருங்க என் மருமவனை கவர்மெண்ட் உத்தியோகம் வாங்கி நாங்க கொடுத்துருக்கோம், இப்ப எந்த முகத்தை வச்சுக்கிட்டு உன்கிட்ட பேசுவாங்க அப்படின்னு நான் கேட்கறேன்.
எதுக்குமா அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா.
இல்லடி, உன்னைய கட்டினதுனால தான் மாப்பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆயிருச்சு. என் பையன் கஷ்டப்படுறான் அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுனாங்க. போதாத வரைக்கும் குழந்தை பாக்கியமும் இல்லை அவளுக்கு. இப்படியாப்பட்ட பிள்ளை எதுக்கு அப்படின்னு சொல்லி உன்னை எவ்வளோ இதாக பேசுனாங்க. அந்த நிமிஷம் ரத்த கண்ணீர் வடிச்சேன்டி நானு. அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இன்னைக்கு பேச வேண்டாம், நீங்க நல்லா இருக்கணும். அந்த நாளுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அவங்க இத்தனை நாள்ல இருந்து என்னத்தை பண்ணிவிட்டாங்க உங்களுக்கு? பாரு என்ன பண்றேன்னு. பேச வேணாம். அதுக்கெல்லாம் சேர்த்து எப்படி பேச போறேன்னு பாரு.